ஆகாஷவாணி. செய்திகள் வாசிப்பவர் வடிவழகி கபிலன். தலைப்புச் செய்திகள். இந்தியா வந்துள்ள சீன வெளியுறவு அமைச்சர் திரு வாங் யி பிரதமர் திரு நரேந்திர மோடியை புதுதில்லியில் இன்று சந்தித்து பேசுகிறார். தீவிரவாதத்தை அனைத்து வடிவிலும் எதிர்ப்பதே இந்தியாவின் முன்னுரிமை என்று வெளியுறவு அமைச்சர் டாக்டர் ஜெய்சங்கர் தெரிவித்துள்ளார். ஜம்மு காஷ்மீரில் மழை வெள்ளத்தால் உயிரிழந்தோர் எண்ணிக்கை அறுபத்து இரண்டாக அதிகரித்துள்ளது. ரஷ்யா யுக்ரைன் போரை முடிவுக்கு கொண்டுவர இரு நாட்டு அதிபர்களும் சந்தித்து பேச வேண்டியது அவசியம் என்று அமெரிக்க அதிபர் திரு டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். இருபது வயதுக்குட்பட்டோருக்கான உலக மல்யுத்த சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் ஸ்மித் மாலிக் இறுதி ஆட்டத்திற்கு முன்னேறியுள்ளார். இனி விரிவான செய்திகள். இந்தியா வந்துள்ள சீன வெளியுறவு அமைச்சர் திரு வாங் யி பிரதமர் திரு நரேந்திர மோடியை புதுதில்லியில் இன்று சந்தித்து பேசுகிறார். ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பு மாநாட்டில் பங்கேற்பதற்காக இம்மாதம் முப்பத்தொன்று மற்றும் செப்டம்பர் ஒன்றாம் தேதிகளில் பிரதமர் அந்நாட்டிற்கு செல்லவிருக்கும் நிலையில் இந்த சந்திப்பு முக்கியத்துவம் பெறுகிறது. திரு நரேந்திர மோடி தமது சீன பயணத்தின்போது அந்நாட்டு அதிபர் திரு ஜி ஜின்பிங், ரஷ்ய அதிபர் திரு விளாடிமிர் புதின் ஆகியோரை சந்தித்து பேச திட்டமிட்டுள்ளார். இதனிடையே சீன வெளியுறவு அமைச்சர் வெளியுறவு அமைச்சர் டாக்டர் ஜெய்சங்கரை நேற்று சந்தித்து இருதரப்பு உறவுகள் குறித்து பேச்சு நடத்தினார். இந்த பேச்சுக்களின்போது இருதரப்பிலும் வெளிப்படையான மற்றும் ஆக்கப்பூர்வமான அணுகுமுறைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்று டாக்டர் ஜெய்சங்கர் வலியுறுத்தினார். உலகளாவிய பொருளாதாரத்தில் ஸ்திரத்தன்மையை ஏற்படுத்தவும் அதனை பராமரிக்கவும் உகந்த சூழல் தற்போது உருவாகியுள்ளதாக திரு ஜெய்சங்கர் கூறினார். தீவிரவாதத்தை அனைத்து வடிவிலும் எதிர்ப்பதே இந்தியாவின் முன்னுரிமை என்று அவர் குறிப்பிட்டார். ஆறுகள் குறித்த தகவல் பகிர்வு, பொருளாதார மற்றும் வர்த்தக உறவுகள் உள்ளிட்ட பல்வேறு விஷயங்கள் குறித்து சீன வெளியுறவு அமைச்சருடன் திரு ஜெய்சங்கர் விரிவாக ஆலோசித்ததாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். தேசிய ஜனநாயக கூட்டணி குடியரசு துணைத் தலைவர் வேட்பாளர் திரு சி பி ராதாகிருஷ்ணன் தமது வேட்பு மனுவை நாளை தாக்கல் செய்யவுள்ளார். புதுதில்லியில் நேற்று தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சிகளின் நாடாளுமன்ற குழு தலைவர்கள் கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்திற்குப் பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய நாடாளுமன்ற விவகாரங்கள் துறை அமைச்சர் திரு கிரண் ரிஜிஜூ, திரு சி பி ராதாகிருஷ்ணன் மனு தாக்கல் செய்யும்போது கூட்டணி கட்சிகளின் தலைவர்கள் பங்கேற்பார்கள் என்று தெரிவித்தார். தேசிய ஜனநாயக கூட்டணியின் நாடாளுமன்ற கட்சித் தலைவர்கள் கூட்டம் புதுதில்லியில் இன்று நடைபெறும் என்றும், அதில் கூட்டணி சார்பில் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டுள்ள திரு சி பி ராதாகிருஷ்ணன் முறைப்படி அறிமுகம் செய்து வைக்கப்படுவார் என்றும் திரு கிரண் ரிஜிஜூ கூறினார். குடியரசு துணைத் தலைவர் தேர்தலில் திரு சி பி ராதாகிருஷ்ணனுக்கு அனைத்துக் கட்சிகளும் ஆதரவளிக்கும் என்றும் திரு கிரண் ரிஜிஜூ நம்பிக்கை தெரிவித்தார்.
ஜார்க்கண்ட் மாநிலத்தில் ஆறு நக்சலைட்டுகள் காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டனர். நக்சலைட்டுகளுக்கு எதிரான காவல்துறையினரின் நடவடிக்கையில் மேலும் ஒரு முன்னேற்றமாக இந்த கைது அமைந்துள்ளது. லேட்டார் குண்டி மாவட்டங்களில் இந்த ஆறு நக்சலைட்டுகளையும் காவல்துறையினர் கைது செய்ததாக உயரதிகாரி ஒருவர் தெரிவித்தார். அவர்களிடமிருந்து ஆயுதங்கள் மற்றும் துப்பாக்கிக் குண்டுகள் பறிமுதல் செய்யப்பட்டதாகவும் அவர் மேலும் கூறினார். ஜம்மு காஷ்மீரில் மழை வெள்ளத்தால் மோசமான பாதிப்புகளை எதிர்கொண்டுள்ள கிஸ்துவார் மாவட்டத்தில் ஐந்தாவது நாளாக மீட்பு மற்றும் நிவாரணப் பணிகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. கடந்த வாரத்தில் அங்கு ஏற்பட்ட கனமழை பெருவெள்ளத்தில் காணாமல் போனவர்களை தேடும் நடவடிக்கைகளும் தொடர்ந்து மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இதனிடையே இந்த மழை வெள்ளத்தில் உயிரிழந்தோர் எண்ணிக்கை அறுபத்து இரண்டாக அதிகரித்திருப்பதாகவும் நாற்பத்தி இரண்டு பேர் காணாமல் போயுள்ளதாகவும் எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். மீட்புக் குழுவினர் தொடர்ந்து பணியில் ஈடுபட்டுள்ளதால் உயிரிழந்தோர் எண்ணிக்கை அதிகரிக்கக்கூடும் என்றும் அவர் மேலும் கூறுகிறார். ரஷ்யா யுக்ரைன் போரை முடிவுக்கு கொண்டுவர இரு நாட்டு அதிபர்களும் சந்தித்து பேச வேண்டியது அவசியம் என்று அமெரிக்க அதிபர் திரு டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். வாஷிங்டன் வெள்ளை மாளிகையில் திரு ஜெலன்ஸ்கியை திரு ட்ரம்ப் நேற்று சந்தித்து பேசினார். இந்த பேச்சுவார்த்தையில் ஐரோப்பிய நாடுகளின் தலைவர்களும் பங்கேற்றனர். யுக்ரைனுக்கு பாதுகாப்பு உத்தரவாதம் அளிப்பதன் முக்கியத்துவம் குறித்து ஆலோசனை நடத்தியதாகவும் போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கு உதவ வேண்டும் என்றும் அப்போது திரு ட்ரம்ப் வலியுறுத்தினார். யுக்ரைனுக்கு பாதுகாப்பு அளிப்பதற்கு ரஷ்ய அதிபர் திரு விளாடிமிர் புதின் ஒப்புக் கொண்டிருப்பதையும் அப்போது திரு ட்ரம்ப் எடுத்துரைத்தார். ரஷ்ய அதிபருடன் நடத்திய பேச்சுக்களை தொடர்ந்து அடுத்த கட்டமாக முத்தரப்பு பேச்சுவார்த்தை நடத்த திட்டமிடப்பட்டுள்ளதாகவும் திரு செலன்ஸ்கியிடம் அமெரிக்க அதிபர் தெரிவித்தார். நீண்டகால அடிப்படையில் அமைதியை ஏற்படுத்த அனைத்து தரப்பினரும் ஒருங்கிணைந்து செயலாற்ற வேண்டியது அவசியம் என்றும் திரு ட்ரம்ப் அப்போது வலியுறுத்தினார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் செய்தி அறிக்கை.
மோடி அரசின் பதினோரு ஆண்டுகள் உலக பொருளாதாரத்தில் நான்காம் இடம், உலக தரத்திலான கட்டமைப்பு வசதிகள், இருபத்தைந்து கோடிக்கும் மேற்பட்டோர் வறுமையிலிருந்து மீட்பு, எண்பத்தாறு கோடிக்கும் மேற்பட்டோருக்கு இலவச உணவு தானியங்கள், அனைத்து துறைகளிலும் வளர்ச்சி, சேவை, நல்லாட்சி, ஏழைகளின் நலன், இதுவே மோடி அரசின் தாரக மந்திரம். வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான மோடி அரசின் பயணத்தில் இது அமுத காலம்.
சர்வதேச விண்வெளி நிலையத்திற்கு சென்று வெற்றிகரமாக திரும்பிய திரு சுபான்ஷு சுக்லா பிரதமர் திரு நரேந்திர மோடியை நேற்று புதுதில்லியில் சந்தித்து பேசினார். இந்த சந்திப்பு குறித்து பிரதமர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் திரு சுபான்ஷு சுக்லாவுடன் அவரது விண்வெளி அனுபவங்கள், அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப முன்னேற்றம் குறித்து விவாதித்ததாக குறிப்பிட்டுள்ளார். இந்தியாவின் லட்சிய திட்டமான ககன்யான் திட்டம் உள்ளிட்ட பல்வேறு விஷயங்கள் குறித்து அவருடன் உரையாடியதாகவும் பிரதமர் கூறியுள்ளார். திரு சுபான்ஷு சுக்லாவின் சாதனையால் இந்தியா பெருமை அடைவதாகவும் பிரதமர் குறிப்பிட்டுள்ளார்.
மீரட் கர்னால் இடையே பவுனி சுங்கச்சாவடியில் ராணுவத்தினரிடம் கட்டணம் வசூலிப்பதில் தவறாக நடந்து கொண்ட நிறுவனத்திற்கு எதிராக நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தேசிய நெடுஞ்சாலை ஆணையம் தெரிவித்துள்ளது. கட்டணம் வசூலிக்கும் நிறுவனத்திற்கு இருபது லட்சம் ரூபாய் அபராதம் விதிக்கப்பட்டிருப்பதாக நெடுஞ்சாலை ஆணையம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சுங்கச்சாவடி ஊழியரின் நடத்தையை உறுதி செய்ய தவறியதுடன் ஒப்பந்தத்தை மீறி செயல்பட்டதாக அந்த நிறுவனத்திற்கு கண்டனம் தெரிவிக்கப்பட்டதாகவும் அதில் கூறப்பட்டுள்ளது. காசாவுடனான புதிய சண்டை நிறுத்த ஆலோசனையை ஏற்றுக் கொண்டிருப்பதாக ஹமாஸ் அறிவித்துள்ளது. காசா நகரில் இஸ்ரேலிய படையினர் தாக்குதல் நடத்த திட்டமிட்டிருந்த நிலையில் அதனை தடுத்து நிறுத்தி புதிய ஒப்பந்தத்தை ஏற்படுத்த கத்தார் மற்றும் எகிப்து நாடுகள் மத்தியஸ்த முயற்சியில் ஈடுபட்டுள்ளன. இந்நிலையில் ஹமாஸ் அமைப்பு வெளியிட்டுள்ள அறிக்கையில் புதிய சண்டை நிறுத்த திட்டத்தை தாங்கள் ஏற்றுக் கொண்டிருப்பதாகவும் பாலஸ்தீனத்தில் ஏற்பட்டு வரும் அழிவுக்கு முற்றுப்புள்ளி வைக்க விரும்புவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் இருதரப்புக்கும் இடையேயான மோதல் விரைவில் முடிவுக்கு வரும் என்று எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். கர்நாடகா, குஜராத், மத்திய பிரதேசம், மகாராஷ்டிரா, கோவா ஆகிய மாநிலங்களில் இன்று கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. சத்தீஸ்கர், கேரளா, தெலங்கானா மாநிலங்களிலும் மாஹே, விதர்பா பகுதிகளிலும் அதிகனமழைக்கான வாய்ப்புள்ளதாக வானிலை மைய அறிக்கை தெரிவிக்கிறது. இதனிடையே வடகிழக்கு மாநிலங்கள், ஆந்திரா, ராஜஸ்தானின் கிழக்கு பகுதி, ஹிமாச்சல் பிரதேசம், ஜம்மு காஷ்மீர், லடாக் ஆகிய பகுதிகளிலும் கனமழைக்கான வாய்ப்புள்ளதாக அந்த மையம் மேலும் தெரிவித்துள்ளது. இந்நிலையில் வங்கக்கடலில் தெற்கு ஒடிசா மற்றும் வடக்கு ஆந்திர பிரதேசத்திற்கு இடையே உருவான குறைந்த காற்றழுத்த தாழ்வுப் பகுதி நேற்றிரவு வலுவடைந்து காற்றழுத்த தாழ்வுப் பகுதியாக மாறியுள்ளது. இது ஒடிசாவின் கோபால்பூர் கடற்கரை பகுதியில் இன்று கரையை கடக்கும் என்று வானிலை மைய தகவல் தெரிவிக்கிறது. இருபது வயதுக்குட்பட்டோருக்கான உலக மல்யுத்த சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் ஸ்மித் மாலிக் இறுதி ஆட்டத்திற்கு முன்னேறியுள்ளார். பல்கேரியாவின் சமாகோவில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் ஆடவர் ஐம்பத்தேழு கிலோ எடைப்பிரிவு அரையிறுதி ஆட்டத்தில் அவர் மால்டோவாவின் அயன் பல்காருவை வென்றார். ஆசிய துப்பாக்கிச் சுடும் போட்டியில் இந்தியா மேலும் ஒரு தங்கம் மற்றும் ஒரு வெள்ளிப் பதக்கத்தை வென்றது. கஜகஸ்தானின் ஷிம்கென்டில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் ஆடவர் பத்து மீட்டர் ஜூனியர் பிரிவில் கிரீஷ் குப்தா தங்கப்பதக்கத்தையும் தேவ் பிரதாப் வெள்ளிப் பதக்கத்தையும் வென்றனர். சர்வதேச பாரா டேபிள் டென்னிஸ் போட்டியின் மகளிர் ஒற்றையர் பிரிவு தரவரிசை பட்டியலில் முதலிடம் பிடித்த இந்தியாவின் பவீனா பட்டேலுக்கு மத்திய விளையாட்டுத்துறை அமைச்சர் திரு மன்சுக் மாண்டவியா வாழ்த்து தெரிவித்துள்ளார். அமெரிக்காவில் நடைபெற்று வரும் சர்வதேச டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் ரோஹன் போபண்ணா, மொனாக்கோவின் அர்னேடோ இணை காலிறுதிக்கு முன்னேறியுள்ளது. ஆடவர் இரட்டையர் பிரிவு முதல் சுற்று ஆட்டத்தில் இந்த இணை ஆறு ஒன்று, ஆறு ஒன்று என்ற செட் கணக்கில் இத்தாலியின் லூசியானோ, பிரான்சின் அலெக்சாண்டர் முல்லர் இணையை வென்றது. துரந்த் கோப்பை கால்பந்து போட்டியின் முதலாவது அரையிறுதி ஆட்டத்தில் லஜோங் அணி இன்று ஒருங்கிணைந்த வடகிழக்கு அணியை எதிர்கொள்கிறது.
சின்சினாட்டி ஒபன் டென்னிஸ் போட்டியில் ஸ்பெயினின் கார்லோஸ் அல்காரஸ் பட்டம் வென்றார். மீண்டும் தலைப்புச் செய்திகள். இந்தியா வந்துள்ள சீன வெளியுறவு அமைச்சர் திரு வாங் யி பிரதமர் திரு நரேந்திர மோடியை புதுதில்லியில் இன்று சந்தித்து பேசுகிறார். தீவிரவாதத்தை அனைத்து வடிவிலும் எதிர்ப்பதே இந்தியாவின் முன்னுரிமை என்று வெளியுறவு அமைச்சர் டாக்டர் ஜெய்சங்கர் தெரிவித்துள்ளார். ஜம்மு காஷ்மீரில் மழை வெள்ளத்தால் உயிரிழந்தோர் எண்ணிக்கை அறுபத்து இரண்டாக அதிகரித்துள்ளது. ரஷ்யா யுக்ரைன் போரை முடிவுக்கு கொண்டுவர இருநாட்டு அதிபர்களும் சந்தித்து பேச வேண்டியது அவசியம் என்று அமெரிக்க அதிபர் திரு டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். இருபது வயதுக்குட்பட்டோருக்கான உலக மல்யுத்த சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் ஸ்மித் மாலிக் இறுதி ஆட்டத்திற்கு முன்னேறியுள்ளார். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.